அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் முத்துகிருஷ்ணன், ஒரு இந்து சமூகத்தைச் சேர்ந்தவன். இப்பொழுது அல்லாஹ்வின் கிருபையினால் அப்துல் ரஹ்மான் என்று பெயர் செய்ய பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பத்தில் என் குடும்பத்தை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலை வழிபாட்டில் தான் இருந்திருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், இந்து சமூகம்லாம் சிலை சிலை வழிபாட்டில் தான் இருப்பாங்கன்னு. அது எனக்கு வந்து கொஞ்சம் வந்து அது சுத்தமாக, அதாவது கொஞ்சம் இல்லை, சுத்தமாக அது பிடிக்காமலே தான் இருந்தது. உள்ளத்தில் அது வந்து ஏற்றுக்காமலே தான் அது இருந்துட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்லேருந்து. ஏன்னா மரத்தை வழிபடுவாங்க, பாம்போட புத்தை வழிபடுவாங்க, பள்ளியை வழிபடுறது, அந்த மாதிரிலாம் வந்து சிலைகளை வழிபடுறது, விக்கிரகத்தை வழிபடுறது, இதெல்லாம் வந்து கேட்டாக்கா அவங்கள்ட்ட நம்ம வந்து துவா கேட்டோம்னா அதாவது கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். யோசிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அதனால வந்து அந்த சிலைகளாலேயோ விக்கிரகத்தாலேயோ அதை அந்த பாம்பினாலேயோ பள்ளியாலேயோ எதையும் நமக்கு எதையும் கொடுக்கறதுக்கு சக்தி வராது அப்படிங்கிறத என்னோட உள்ளம் வந்து அப்போ சொன்னுச்சு. அல்லாஹ் வந்து என் உள்ளத்துல அதை அப்போ போட்டான். அதனுடைய விளைவு தான் இப்பொழுது எனக்கு இந்த இஸ்லாம் கிடைத்துள்ளது. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கத்தை தேடி ஃபஸ்ட்டு இது பண்ணும்போது என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஃபஸ்ட்டு பைபிளை தான் எடுத்து படித்தேன். அதில் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் அடுத்தது ஒரு முஸ்லீம் முஸ்லீம் நண்பர் மூலமாக குர்ஆன் கிடைக்கப்பட்டு குர்ஆனை படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அதில் பைபிளில் என்னென்ன முரண்பாடு இருக்குதுங்கிறத அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து இணை வைப்பாங்க. கர்த்தர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு இணை வைப்பாங்க. அதேமாரி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி அப்படின்னு ஒரு மூன்று தெய்வங்களை பற்றி பேசுவாங்க. அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக இந்த குர்ஆன் வந்து மறுக்குது. அல்லாஹ் ஒருவனுக்கு தான் நம்ம வந்து வணக்கத்தை செலுத்தணும். கலப்பட்ட உள்ளத்தோடு அல்லாஹ் ஒருவனுக்கே நம்ம வந்து அல்லாஹ் ஒருவனை வழிபடணுங்கிறத நம்ம வந்து இங்கே குர்ஆன்ல முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் நம்ம படிக்க முடியுது. இப்போ ஸோ தொடர்ந்து நான் குர்ஆனை ஒரு முறையில் ரெண்டு முறையில் மூன்று முறை வந்து தமிழ் தர்ஜுமா படித்தேன். அதுக்கப்புறம் படிச்சுக்கிட்டு அதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது பெண்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் ஹிஜாப் அணியதை பற்றிலாம் நிறைய பேர் தப்பாக பேசுகிறாங்க. அதாவது நம்ம முஸ்லீம்னாலே வந்து அடிமைப்படுத்துது பெண்களை அப்படின்னு சொல்லி ரொம்ப பல மாற்று மத சமூகத்திலலாம் பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது பெண்களை பாதுகாக்கும் அப்படிங்கிறது அல்லாஹ் வந்து குர்ஆன்ல திட்டம்லாம் சொல்கிறான். மேலும் பெண்களை அவருக்கு கண்ணியமானவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும் பொருட்டு நீங்கள் ஹிஜாப் அணிங்கள் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ அது வந்து பெண்களுக்கான பாதுகாப்புங்கிறத அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லிட்டான். அதுக்கு மேற்கொண்டு வந்து அவங்க வந்து தவறான எண்ணத்தை இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு அல்லாஹ் தான் அவங்க நேர்வழி காட்டணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இஸ்லாத்தில் வந்து அதுக்கப்புறம் வரதட்சணை இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நிறையா நம்ம மாட்டு சமூகத்தெல்லாம் நிறைய பார்க்க முடியுது, வரதட்சணை வாங்கிட்டு நிறைய பேர் கொடுமைப்படுத்துறது இதெல்லாம் நிறைய பார்க்க முடியுது. ஆனால் இப்போ வந்து இதில் வந்து இஸ்லாத்தில் வந்து ஆண்கள் தான் பெண்களுக்கு மகரை கொடுத்து திருமணம் செய்யணும். குர்ஆனை படிக்கும்போது ஆண்கள் தான் வந்து மகரை கொடுத்து திருமணம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் வந்து என்னோட உள்ளத்தை ஈர்த்த விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்களை வந்து நிறையா நிறைய இடத்துல வந்து அல்லாஹ் வந்து கண்ணியப்படுத்தி பேசுகிறான். அன்னை மரியம் அம்மையாரையும் வந்து ஒரு நல்ல பெண்ணுக்கு உதாரணமாக சொல்கிறான். ஃபிர்அவுனுடைய மனைவியாரையும் அல்லாஹ் நல்ல பெண்ணுக்கு உதாரணமாக குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதுமாதிரி நிறைய பேர் வந்து எதுக்கு இதை சொல்கிறேன்னா, பெண்களை அடிமைப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க இல்லையா மாற்று மத சமூகத்தவர்கள், அதெல்லாம் கிடையாது. அல்லாவே வந்து இதில் வந்து பெண்களை வந்து கண்ணியப்படுத்துறது நிறைய வந்து விஷயத்தை கண்ணி பெண்களை கண்ணியப்படுத்துகிற விஷயத்துல இதில் சொல்லி காட்டுறான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம இறந்தவங்களை அடக்கம் பண்ணுற முறைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் எனக்கு என்னோட உள்ளத்தை வந்து ரொம்ப ஈர்த்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப தாரத்தை போயிட்டு தாரத்தை பட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப செலவு பண்ணிக்கிட்டு ஆடம்பரமாக சண்டை போட்டுக்கிட்டு சச்சரவு பண்ணிக்கிட்டு அதை மாரி இல்லாமல் இறைவன்கிட்ட தொழுது அவன்கிட்ட இவன்கிட்ட துவா கேட்டு அவங்களோட பாவத்தை மன்னிக்க சொல்லி அவங்களுக்காக துவா கேட்டு நம்ம வந்து ஒரு அழகான முறையில் அமைதியான முறையில் அடக்கம் பண்ணுற முறை, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த தொழுகையில் நிற்கிற அந்த வரிசை முறை யாரும் சொல்லவே தேவை கிடையாது. தொழுகையில் வந்து ஆட்டோமேட்டிக்கலாக வந்து அவங்க வந்து வரிசையை சரி பண்ணிக்குவாங்க. வரிசையை சரி பண்ணிட்டு அழகான முறையில் அமைதியான முறையில் தொழுகை நடக்கும். இங்கே மட்டும்தான் அந்த அமைதியான முறையை நம்ம இதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாம் வந்து தர்மத்தை வளர்க்குது. தர்மம்னா அதை ஜகாத்து கொடுக்க சொல்கிறாங்க, தர்மத்தை தர்மம் செய்ய சொல்கிறாங்க. தர்மம் வந்து ஒருபோதும் உங்களோட செல்வத்தை காலி பண்ணாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக இஸ்லாம் சொல்லுது. மேலும் மேலும் உங்களுக்கு வந்து இறைவன் கொடுக்க கொடுக்க இறைவன் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான். இதன் மூலமாக வந்து உங்களுக்கு செல்வம் பெருக தான் செய்யுமே தவிர செல்வம் குறையாது அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஜாதி மத பேதம் எதுவுமே இல்லை. நிச்சயமாக வந்து ஜாதி மத பேதங்கிறது கிடையாது. நம்ம வந்து சகோதரத்துவமாக ஒன்பா ஒற்றுமையாக ஒரு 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 தொழுகையில் பார்க்குறோம், அடுத்த தொழுகையில் பார்க்காம ஒருத்தர் ஒருத்தர் ஒரு அஞ்சு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கேப்பில் அடுத்த தொழுகை பார்ப்போம். அப்போ கூட நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சலாம் சொல்லிக்கிட்டு அறிமுகப்படுத்திக்கிட்டு அமைதியான முறையில் நம்ம சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துவோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டி கிடையாது அப்படிங்கிறது, வட்டி வந்து ஹராம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த குர்ஆன் படித்தது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். வட்டி வந்து ஹராம் தான், வணிகம் தான் நல்லா வந்து ஆகமாக்கி வச்சிருக்கான், வட்டியை ஹராமாக்கி தடுத்து வச்சிருக்கான். வட்டி அதை மீறி வாங்குறவங்க அல்லது வட்டியை வந்து ஒன்று உண்பவர்கள் வந்து அல்லாவுக்கு எதிராக வந்து போர் செய்கிறதா பிரகடனம் பிரகடனம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதெல்லாம் குர்ஆனில் படிக்க முடியுது.
என்னென்ன உணவை சாப்பிடணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கான். ஆனால் நிறைய பேர் வந்து மாட்டு சமூகத்தில் நிறைய பேர் வந்து இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றதெல்லாம் தவறு அப்படிங்கிறது அவங்க தப்பாக அவங்களா ஒரு சிந்தனையை உருவாக்கி வச்சுக்கிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள அல்லாஹ் தான் நேர்வழி காட்டணும். ஏன்னா அல்லாவே சொல்லிட்டான் அது ஆகும்னு. ஆகும்னு அல்லாஹ் சொன்னதை ஆகாதுன்னு அவங்க சொல்லக்கூடாது. உலகத்தை படைச்சது அவன் தான். அவன் எப்படி வாழணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறான். இப்படி தான் வாழணும், இந்த உணவு தான் சாப்பிடணும், ஹலால் இது ஹராம் இதுன்னு சொல்லி கொடுத்துருக்கான். அதன்படி தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு சில பேர் அதை புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து இறைவன்ட்ட நம்ம துவா கேட்போம். நிறைய பேர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இஸ்லாம் வந்து இப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தோற்று விட்டு தோற்றுவித்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. உலகத்தை வந்து ஆதம் நபியை முதல் முதல்ல வந்து அல்லாஹ் படைச்சிருந்தே இஸ்லாம் ஆரம்பமாயிட்டது அப்படிங்கிறத நிறைய பேர் உணர்றதில்லை. இஸ்லாம் வந்து உலகம் தோன்றிய காலத்துலேருந்தே இருக்குங்கிறத நான் விளங்கிட்டேன் குரானை படிச்சதுக்கு அப்புறம். ஸோ இதை நம்ம பேசணும்னா இன்னைக்கு வந்து நிறையா நம்ம பேசிக்கிட்டு இஸ்லாத்தை பற்றி பேசணும்னா நிறையா பேசிக்கிட்டே போகலாம். நேரத்தை கருத்தில் கொண்டு சுருக்கமாக கொஞ்சம் சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இந்த குரானை படித்து அதுக்கப்புறம் தான் வந்து வந்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து அது வீட்டில் வந்து கொஞ்சம் எதிர்ப்பு. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு முஸ்லீம் சகோதரர் மூலமாக ஃபஸ்ட்டு அவருக்கு கேட்கல, கேட்கறதுக்கு முன்னாடி நானே வந்து தொழுகை செய்ய ஆரம்பித்தேன். தொழுகை எப்படி செய்ய செய்கிறதுன்னு தெரியாமலே இந்த கிறிஸ்தவர்கள்லாம் மண்டி போட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாரி தான் ஃபஸ்ட்டு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். வணங்குறதை விட்டுட்டேன், அதாவது விக்கிர வழிபாட்டை வணங்குறதை விட்டுட்டேன், அல்லாஹ் தான் வணங்கினேன். ஆனால் வந்து எப்படி வணங்குறதுங்கிற முறை அப்போ எனக்கு தெரியாது. அப்போது ஒரு முஸ்லீம் நம்பர் மூலமாக நம்ம கேட்கும்போது நான் ஆமாம் நான் ஏற்றுக்கிட்டேன், நான் வந்து இப்போ அல்லாஹ் தான் வணங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா நீ எத்தனை ரக்காத்து செய்கிற, காலையில் எத்தனை ரக்காத்து செய்கிற, லுகர் எத்தனை ரக்கா எத்தனை ரக்காத்து செய்கிற அப்படின்னு கேட்டார். அப்போ ரக்காத்தா அப்படின்னா என்ன எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது தான் அப்போ தான் எனக்கு ரத்த ரக்காத்து என்னங்கிறது அப்போ தான் எனக்கு தெரிய வருது. அவர் எனக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, இதுமாரி ஃபஸ்ட்டு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டணும், அப்புறம் அந்த அல்ஹம்துலில்லாஹ் சூறா ஓதணும், அடுத்து துணை சூறா ஓதணும், அதுக்கப்புறம் குனியணும், சுஜூது செய்யணும், இதெல்லாம் வந்து முறையை சொல்லி கொடுத்தாரு. அப்போ எனக்கு அந்த அளவுக்கு புரியலை. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு யோசனை வந்து சரி யூடியூப்ல தொழுகை முறை எப்படி செய்யறதுன்னு அடிச்சு பார்ப்போம்னு சொல்லி அப்போ தொழுகை முறை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி யூடியூப்ல செக் பண்ணி யூடியூப் மூலமாகவே வீட்டில் வந்து இருந்தபடியே தொழுகை செய்ய ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருக்கும். அப்போ தான் முதல் முறையாக நான் வந்து நோன்பு நோத்தது. அப்போது வீட்டில் எதிர்ப்பு தான் இருந்தாலும் எனக்கு சகர் செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்போ எந்த நேரத்தில் நம்ம சகர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எது எப்போ நம்ம தொழுகை இதை முடிக்கணும் நோன்பு முடிக்கணுங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. அடுத்தவங்கள்ட்ட கேட்கறதுக்கும் ஒரு அச்சம் எனக்கு, அவங்க எதாவது நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதனால் ஒரு குறிப்பிட்ட கணக்கை வச்சுக்கோங்க, ஒரு வாங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம தொழுதுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சகர் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு வாங்க சொல்கிற முடிஞ்சு சகர் பண்ணிடுவேன். அப்புறம் வாங்க சொன்னோடனே வீட்டில் இருந்தபடியே தொழுகை பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து டியூட்டி எனக்கு ஒரு ஆறரை மணிக்கு முடியும். கணக்கு தெரியாது எனக்கு, ஆறே காலா ஆறரையாங்கிறது எனக்கு தெரியாது. டியூட்டி முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துட்டு நான் ச அந்த நோன்பை திறந்துடுவேன். அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தது ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் தான் வந்து சரி நம்ம இப்படியே இருந்துகிட்டு இருந்தால் எப்படி நமக்கு இஸ்லாத்தை பற்றி முழுமையான ஒரு தெளி, என்னதான் குர்ஆன் படித்தாலும் நம்ம எப்படி வாழ்றதுங்கிறத அடுத்தவங்களை பார்க்கும்போது தான் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பள்ளிவாசல் போக ஆரம்பித்தேன். அப்போது வீட்டில் கொஞ்சம் எதிர்ப்பு, ரொம்ப இது தான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான், இவன் பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்கல, நம்ம எல்லாரும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாலாம் சேர்ந்து முடிவு பண்ணாங்க. இவனை விட்டு நம்ம போயிடுவோம், ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. நான் கொஞ்சம் அப்பையும் வந்து நான் மனசு இதாகலை, எப்படி இருந்தாலும் அல்லாஹ் ஏதாவது நேர் வழி காட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மேலே பாரத்தை போட்டு அவங்களுக்காக வந்து நோன்பு வச்சு இதுவாக பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என் பையன் வந்தான். அப்பா நானும் உங்க கூட வருவேன்பான். அப்புறம் வரும்போது அவனை நான் தொழுகை அழைச்சிட்டு போவேன். அப்புறம் அவனையும் கிளாஸில் சேர்ந்துக்கிறேன்னு சொன்னால் கே கேட்டதுக்கு சேர்ந்துக்கிட்டான். அந்த அரபு கிளாஸ் சேர்ந்தான். இப்போ அவனை முழு குர்ஆன் ஓதி இப்போ ஒரு குர்ஆன் ஃபுல்லாகவே அரபு மொழியில், எனக்கு தெரியாது அரபு மொழி, அவன் அரபு மொழியிலேயே முழு குர்ஆன் ஓதிட்டான் இப்போ இது வரைக்கும், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் என் மனைவி வந்து இஸ்லாத்தை ஏற்றாங்க. அதுவும் நீண்ட நாட்கள் பிறகு தான் அது நடந்தது. அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா வந்தாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஏற்றுக்கிட்டாங்க. இப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டார்ட் ஆனது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்குது. இப்போ என் முழு குடும்பமுமே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எல்லாருக்கும் நேர் வழி காட்டிட்டான். குடும்பத்தை பற்றி ரொம்ப நான் கவலைப்பட்டு இருந்தேன், எப்படி தான் அவங்க வருவாங்களோ, எப்படி நான் புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நான் கவலைப்பட்டு இருந்தேன். அல்லாஹ் நேர் வழி காட்டிட்டான் எல்லாருக்கும். இப்போ முழு குடும்பமே நாங்கள் வந்து ஒரு தொழுகாளி தொழுகையாளியாக மாறிட்டோம். அஞ்சு வேளையும் தொழுகை பண்ணுறோம். அல்லாவும் அல்லா அல்லாவுடைய தூதரும் காட்டிய வழியில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். இதே போன்று மாற்று மதத்தவர்களுக்கும் அல்லாஹ் நேர்வழி காட்ட வேண்டும் என்று துவா செய்தவனாக உங்கள் அனைவருக்கும் சலாம் சொல்லி என்று உரை முடிக்கின்றேன்.